வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையோடு இணைந்து கொள்ளும் நான் செல்வகுமாரசாமி அபிஷேகன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரம் இன்று ஆரம்பம். முல்லைத்தீவு உட்பட்ட tamilar தாயகத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பகிர்வு. வவுனியாவில் பதினைந்து வயது சிறுமி மீதான கூட்டு பாலியல் வன்புணர்வால் அதிர்ச்சி. உறவுக்கார பெண் உட்பட நான்கு பேர் கைது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக உரிமை போராட்டம் ஐம்பதாவது நாளை குறிக்கும் வகையில் ஆர்ப்பாட்டமும் பேரணியும் முன்னெடுப்பு. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை. தொடர் வெப்ப அலைக்கு பின்னரான மழையால் மக்கள் மகிழ்ச்சி. காசா மக்களுக்கான உணவு விநியோகம் தடைப்பட்டுள்ளமை குறித்து ஐநா எச்சரிக்கை. இஸ்ரேலை கடுமையாக சாடும் ஐரோப்பிய ஒன்றியம்.
தொடர்பென விரிவான செய்திகள். tamil மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட தமிழின படுகொலை வாரம் இன்று முதல் மே மாதம் பதினெட்டு வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட tamilar தாயகத்தில் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்படுகின்றது. அந்த வகையில் tamilar தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வருகிறது.
tamil மக்களின் உரிமை போராட்டத்தை மனிதாபிமான நடவடிக்கை என்ற பெயரில் ஸ்ரீலங்காவின் சிங்கள பேரினவாத அரசு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மிக கொடூரமான முறையில் முடிவுக்கு கொண்டு வந்திருந்தது. குறிப்பாக முள்ளிவாய்க்காலில் தஞ்சமடைந்திருந்த மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை தடை செய்து ஸ்ரீலங்கா அரசு உச்சக்கட்ட முற்றுகை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. ஸ்ரீலங்கா அரசின் இந்த மிலேச்சத்தனமான செயற்பாடுகளால் உண்பதற்கு உணவற்ற நிலையில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உயிர்காக்கும் உணவாக உப்பு கஞ்சியே மாறியிருந்தது. பல்வேறு தொண்டு நிறுவனங்களால் வழங்கப்பட்ட இந்த கஞ்சியை பெற்றுக்கொள்ள வரிசையில் நின்றவர்கள் மீது கூட திட்டமிட்டு அரசு நடத்திய தாக்குதலில் பலர் உயிரிழந்தனர். இந்த வரலாற்று உண்மைகளை உலகுக்கு எடுத்துரைக்கவும் எதிர்கால சந்ததிக்கும் இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்லும் நோக்குடனும் தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழின படுகொலை வாரத்தின் முதல் நாளான இன்று முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது. புலம்பெயர் மற்றும் தாயக உறவுகள் நினைவேந்தல் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
இலங்கை தமிழரசு கட்சியினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் நினைவூர்தி பவனியும் இன்று உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூரவியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவூர்தி பவனி யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணித்து எதிர்வரும் பதினெட்டாம் தேதி இறுதி நாள் நினைவேந்தல் சங்கானையில் இடம்பெறும் எனவும் ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது.
தமிழின படுகொலை வாரத்தின் முதல் நாளான இன்று யாழ்ப்பாணத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறி பொதுச்சுடரேற்றி வைக்கப்பட்டு அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழின் படுகொலை அடையாளப்படுத்தும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி யாழ் நகரிலிருந்து ஆரம்பமானது. இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றினை உள்ளடக்கிய துண்டு பிரசுரமும் வழங்கி வைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனி நாளை பதிமூன்றாம் திகதி தென்மராட்சியிலும், பதினான்காம் திகதி வடமராட்சியிலும், பதினைந்தாம் திகதி கோப்பாய் மானிப்பாய் நல்லூர் பிரதேசங்களிலும், பதினாறாம் திகதி வட்டுக்கோட்டையிலும், பதினேழாம் திகதி வேலணையிலும், பதினெட்டாம் திகதி காரை நகரிலும் பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி நாள் நினைவேந்தல் சங்கானை பேருந்து தரிப்பிடத்தில் மாலை ஐந்து மணிக்கு இடம்பெறும் எனவும் ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தலைமையில் யாழ்ப்பாணம் நெல்லியடியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சந்திரலிங்கம் சுகீர்தன், தமிழரசுக் கட்சி பருத்தித்துறை தொகுதி நிர்வாகிகளான பிரசாத் தயாபரன் உட்பட தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியாவில் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் உயிரிழந்த அனைவருக்கும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் நினைவு தூபிக்கு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அத்துடன் முன்னாள் போராளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உதவி திட்டங்களும் வழங்கி வைக்கப்பட்டது.
இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளையின் கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. ஏச்சிலம்பற்று பிரதேசத்தில் செண்பகம்மன் கோயிலில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் கட்சியின் முன்னெடுப்புகள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் ச குகதாசன் தலைமையில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் கலந்துரையாடலில் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலுக்கு முன்னதாக இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் ஆலயத்தில் விசேட பூசை வழிபாடுகளிலும் ஈடுபட்டிருந்தனர்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியாக நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டம் இன்று ஐம்பதாவது நாளை எட்டியுள்ளது. இதனை குறைக்கும் வகையில் நான்காயிரத்துக்கும் அதிகமான மக்களின் பங்களிப்புடன் இன்று பேரணியும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக அடக்குமுறைகளை கண்டித்தும் தொடரும் நிர்வாக செயற்பாடுகளில் அத்துமீறிய தலையீடுகளுக்கு தீர்வு கோரியும் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிரதேச மக்கள் போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர். பிரதேச செயலக முன்றலில் அனைத்து குடிசார் சமூகத்தினரின் ஏற்பாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இன்று ஐம்பதாவது நாளை கடந்தும் தீர்வின்றி தொடர்கின்றது. இந்த நிலையில் தமது கோரிக்கைகளை முன்வைத்து கல்முனை வடக்கு பிரதேச மக்கள் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணியை முன்னெடுத்துள்ளனர். இதில் சேனை குடியிருப்பு, துறைவந்தியமேடு, கல்முனை, பாண்டிருப்பு, மணல்சேனை உள்ளிட்ட கல்முனை வடக்கு பிரதேசத்திற்குட்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். கல்முனை பிரதேச செயலகத்திலிருந்து ஆரம்பித்த ஆர்ப்பாட்ட பேரணி பிரதான வீதி ஊடாக கல்முனை தரவை பிள்ளையார் ஆலயம் வரை பயணித்தது. தொடர்ந்து பேருந்து நிலைய வீதி ஊடாக காவல்துறை நிலையத்தை சென்றடைந்த ஆர்ப்பாட்ட பேரணி அங்கிருந்து பிரதேச செயலகம் வரை பயணித்தது. பிரதேச செயலகம் அமைந்துள்ள வீதியின் இரு மருங்கிலும் அமைதியான முறையில் ஒன்று திரண்ட மக்கள் தமது கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் பதினைந்து வயதான சிறுமி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக உறவினரான இளம்பெண் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா நகரை அண்டிய பகுதியிலுள்ள விடுதியொன்றில் வைத்து இந்த சிறுமி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நால்வரும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்தனர். தமிழர் தாயக பகுதிகளில் இடம்பெறும் இதுபோன்ற கலாசார சீரழிவான சம்பவங்கள் தமிழ் மக்களின் எதிர்கால இருப்பையே கேள்விக்குறியாக்கும் வகையில் உள்ளதாக தமிழின உணர்வாளர்கள் கரிசனை வெளியிட்டுள்ளனர்.
வவுனியா பண்டாரிக்குளம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசித்து வந்த சிறுமியை இளைஞர் ஒருவர் கடந்த ஜனவரி மாதம் வவுனியா நகரை அண்டிய பகுதியில் தேக்கவத்தையில் உள்ள விடுதி ஒன்றுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். விடுதியில் வைத்து சந்தேக நபரான இளைஞர் சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு வன்புணர்வில் ஈடுபட்டதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சிறுமியின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிறுவர் பிரிவு உத்தியோகத்தர்களை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிப்படுத்தலில் வவுனியா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். இந்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா காவல்துறையினர் வன்புணர்வில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகரப் பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் தொழில் செய்யும் இளைஞன் உட்பட மூன்று இளைஞர்களை கைது செய்துள்ளனர். இந்த கூட்டு வன்புணர்வுக்கு உடந்தையாக செயற்பட்டதாக அவரது உறவினரான இருபது வயது பெண் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டு பாலியல் வன்புணர்வு தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். கோட்டையில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரிபால சிறிசேன தரப்பின் நிறைவேற்றுக்குழுவின் சந்திப்பில் இந்த பதவி விலகல் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெற்றிடமான தலைவர் பதவிக்கு ஸ்ரீலங்காவின் நீதி சிறைச்சாலை விவகாரம் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்சவை நியமிக்க நிறைவேற்றுக்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டின் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மேலும் நெருக்கடியை எதிர்கொள்ளும் நிலைமை உருவாகியுள்ளது.
தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்ததில் இடம்பெற்ற ஊழல் தொடர்பான வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை கெஹலிய ரம்புக்வெல்லவை விளக்கமறியலில் வைக்குமாறு பொது சொத்து சட்டத்தின் கீழ் மாரியாக்கந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இந்த தடுப்பூசிகளை செலுத்தி நோயாளர்களின் வாழ்க்கையை பாதுகாப்பற்றதாக மாற்றிய சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக குற்ற புலனாய்வு பிரிவினர் கூறியுள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்களுக்கு எதிராக ஆட்கொலை குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகளை குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபர்கள் செய்த குற்றமானது இன படுகொலை குற்றத்தின் வகையைச் சேர்ந்தது எனவும் அதன்படி அவர்களுக்கு எதிராக சட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்தும் திணைக்களம் ஆராய்ந்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்தை செலுத்தியதால் பல நோயாளர்கள் உயிரிழந்துள்ளதுடன் ஏறத்தாழ நூறு பேர் நிரந்தரமாக ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.